கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. யாருக்கும் எந்த நோய் நொடியும் இருக்கக்கூடாது. சீக்கிரமாவே நம்ம கிராமத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அது நல்லபடியா நடந்து முடியணும்ப்பா கடவுளே. பெல் அடிக்க நல்ல சகனமா இருக்க. ஐயோ, நல்ல சகனம்னு சொல்லும் போதே கெட்ட சகனம் வருது. இந்த அக்கா எப்படி கோயிலுக்கு வந்தாவ? வந்தானா ஏதாவது வாயை பிடுங்குவாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியல. பார்த்துட்டாவ வேற. சரி பேசுவோம். எப்படி சரசு, நல்லா இருக்கியா? கோயிலுக்கு வந்தியோ? ஏன் அக்கா கிட்ட ஒரு வாட்டி சொல்லிருக்கலாம்ல, நானும் வந்திருப்போம்ல. ஏக்கோ, நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா? நான் எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு போகணுமோ? எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பேசுறியே, உட்காரு. சாமிக்கு மீன கும்பிட்டாச்சா? ஆமாம்மா கும்பிட்டாச்சு. என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன கும்பிட்டாலும் இந்த சாமிக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது. நம்ம வேண்டுதலை என்னைக்கு நிறைவேத்துது? ஊர்ல இருக்கிறவ எல்லாம் நல்லா கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காவ. நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஏதாவது கூடுதா? ஏதாவது லவ் கிவ்னு பண்றாளா? அதுவும் இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல போ. என்னக்கா இப்படி பேசுறீங்க? நீங்க பேசுறது உங்களுக்கு நியாயமா இருக்கா? ஊர்ல கல்யாணம் கல்யாணம் நடக்குதுன்றீங்க, நீங்க பொண்ணாக்காவை தானே சொல்றீங்க. அவ எவ்வளவு கஷ்டப்பட்டாவ, குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்ப அவளுக்கு குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம்னா நம்ம சந்தோஷப்படணும். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நேரம் வரும்போது அமையும்க்கா. நீங்க அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க, சரியா? சரி சொல்லுங்க, நீங்க வந்தாலே ஏதாவது விஷயத்தை கொண்டு வருவீங்க, என்ன விஷயம்? ஆமாம்லே, நீ சொல்றதும் சரிதான். குழம்பு என்ன பிரயோஜனம்? எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடக்கும். நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு பாரு. நம்ம பொண்ணாக்கா இருக்கல, அவளோட தம்பி இருக்காம்ல, ரொம்ப நாள் பேசாம இருந்தாவல சண்டையில, மைனி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாவல. இப்போ ஒண்ணு கூட்டிட்டாவ போல. ஏன் இவ்விய நேத்து நைட்டு கால் பண்ணி பேசினாவ. ஏ கோய், எனக்கு ஒரு சந்தேகம், உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த நியூஸ் கிடைக்குது? அவிய நைட்டு கால் பண்ணாவன்றீங்க? கால் பண்ணாவன்னு சொன்னா சரி, அது நைட்டு எந்த நேரத்துல கால் பண்ணாவ முதற்கொண்டு சரியா சொல்றீங்களே, எப்படி ஒட்டுக்கிட்டு கேட்பீங்களோ? வேற என்ன, எதிர் வீட்டுல இருந்து இது கூட பண்ணலாம் எப்படி? நான் தான் சொன்னல, அக்காக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்கு, அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், என் மண்டை வெடிச்சிருன்ட்டு. சரி, நான் சொல்ல வந்து சொல்லி போட முடியாது, நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும். அவி கால் பண்ணி பேசியிருக்காவ போல, பேசிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாவ மாதிரி தான் தெரியுது. ஏதோ பேசிட்டு இருந்தாவ நாளைக்கு டிக்கெட் போடணும்னு இன்னைக்கு நைட்டு கிளம்புறதா பேச்சு. அங்க போயிட்டு பத்திரிக்கை கித்திரிக்கை கொடுத்துட்டு வருவா போல. பத்திரிக்கை அடிச்சிட்டாவ போல, அது கூட நம்மளுக்கு தெரியாது. என்னக்கா சொல்றிய, பத்திரிக்கை அடிச்சிட்டாவளா? காதும் காதும் வச்ச மாதிரிலாம் நடக்குது கல்யாணம். சரி, என்னமோ நல்லா இருந்தா சரி. சரிக்கா, அப்ப நான் கிளம்பேன். நேரம் ஆயிட்டுல, உங்களுக்கு நேரம் ஆயிட்டு, வாங்க போவோம். பஞ்சனோ, ஏ பஞ்சனோ, நல்லா தூங்கிட்டா போலயே. ஏய் எழுந்துப்ல, கூப்பிடுறது காதுல விழுதா இல்லையா? தூங்குறவங்களும் எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் எழுப்ப முடியுமோ? ஏய் என்ன என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திட்டு இருக்கியே? தூங்குறேன்னு தெரியுதுல, காது மாட்டுல வந்து பஞ்சம் பஞ்சம்னா பஞ்சம்னு கத்துறீங்களே என்ன? ஏ கோவிக்காதம்மா, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு காலையில என் அக்கா கால் பண்ணா, இன்னைக்கு ராத்திரி கிளம்பி வராவலாம், நாளைக்குள்ள இங்க வந்துருவாவ. நீ என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? அவையில நல்லா கவனிக்கணுமாக்கும். அதானே பார்த்தேன், என்னடா எலி அம்மனமா ஓடுதேன்ட்டு. நீர் நடத்தும், உன் அக்கா காரி வரா, உன்னை இனிமேட் கையில பிடிக்க முடியுமா? ஏதோ இந்த காமெடியில சொல்லுவாங்களே, எலி சின்ராச கையில பிடிக்க முடியாதுன்ட்டு, அந்த மாதிரிதான் இனிமேட்டு பண்ணிட்டு திரிவ. நான் சொல்றேன், என்ன கறி விருந்து தானே வைக்கணும், நான் லிஸ்ட் தாரே வாங்கிட்டு வரோம். மக்கள் நீங்களே சொல்லுங்க, நீங்க என்னைக்காவது எலி ட்ரெஸ் போட்டு பார்த்திருக்கீங்களா? இல்லையில. இவன் ஏதோ எலி அம்மனமா ஓடுதுன்றா, எனக்கு ஒன்றும் புரியல பாத்துங்க. எவன் இந்த பழமொழியெல்லாம் எழுதுறான்னு தெரியல.
ஏக்கோ சுமதி அக்கா, நான் கேள்விப்பட்டது நெசமா? ஏதோ பக்கத்து தெருவில் ஒரே பிரச்சனையாமே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்ன விஷயம்னு? ஏ ஆமாம்பே, நானும் கேள்விப்பட்டேன். அந்த முக்கு கடை இருக்கால, அவனை கூப்பிட்டு விசாரிச்சேன் பார்த்துக்க. அப்பதான் தெரிஞ்சது அந்த ரெண்டாவது வீடு இருக்கு பாத்தியா, அந்த வீட்டுக்காரனோட பொண்ணு வந்து பார்த்தா ஓடி போயிட்டு. அது யார்கிட்டயும் சொல்லல, நம்ம ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் ஏதோ படிக்க போயிருக்குன்னு சொல்லியிருந்தாவ. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மாலையும் கழுத்துமா அந்த பையனை கூப்பிட்டுட்டு வந்து நின்று இருக்கு. அவைய வீட்டுக்குள்ள சேர்க்கல போல, அது ஏதோ பிரச்சனை. என்ன ரெட்ட சகோதரிகளா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கீங்களே, பரவாயில்ல, எனக்கு நேரம் மிச்சமாச்சு. எக்கோ வாங்கக்கா, என்ன எப்படி போகுது கல்யாண வேலை? பரபரப்பா இருக்கிய போலயே. என்ன ரெட்ட சகோதரிகள் கிண்ட போலியே போலியே. கோச்சுக்காதம்மா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒண்ணும் இல்ல, ஒரு விஷயம், நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன் பாத்துக்க. என் தம்பியை பாக்குறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, கல்யாண வேலைலாம் இருக்குல்ல, அவனுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும்ல முறைப்படி. ரொம்ப நாள் பேசாம கிடந்தேன் பாத்துக்க. அதுக்கப்புறம் மனம் கேட்கல, எப்படியும் அவன் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, தாய் மாமன் முறைட்டு கண்டிப்பா நம்ம பண்ணணும்ல, ஏன்னா நம்ம ஊர்க்காரங்க சும்மா விட்டுருவாங்களோ. அதனால வந்து அவனுக்கு பத்திரிக்கை வச்சு முறைப்படி கூப்பிட போறோம் எல்லாரும். கொஞ்சம் வீட்டை பாத்துக்கோங்க சரியா? கல்லங்கெல்லாம் வந்துட போறேன், அதுக்காக தான் சொல்லிட்டு போறேன் சரியா? அதுக்கு என்னக்கா, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க நல்லா பாத்துக்கிறோம். இங்க அட்டியை போடுறதுக்கு பதிலா உங்க வீட்டுக்கு அட்டியை போட்டா முடிஞ்சிருச்சு. யார் என்ன எங்களை தாண்டி யாரும் உங்க வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. நீங்க போயிட்டு வாங்க சரியா? அது சரிதான், சுமதி இருக்கிற இடத்துல கல்யாணம் வந்துருவானோ. சரிம்மா, நான் கிளம்புறேன். புறவு பாக்கேன் நான், அதுக்கப்புறம் தான் நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும் சரியா? சரிம்மா, நான் வரேன். சரி. கிழவிக்கு குடும்ப பத்தியா? இவ வீட்டுக்குள்ள என்ன கிடக்க போகுது? அப்படியே நகை நட்டுன்னு வச்சிருந்தாலும் அதை குழி தோண்டியில புதைச்சு வச்சிருப்பா. இவளா பீரோக்குள்ள வைக்கிற ஆளு. கல்ல வந்துட்டாலும் வந்தா உள்ள வந்து ஒரு கொட்டு வெத்தலையும் சுண்ணாம்பும் தான் இருக்கும், அதை தான் எடுத்துட்டு போவான். இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் காவக்காரங்க வேற. நேரம் தான். என்னம்மா சுமதி, ஏதோ குசு குசுன்னு பேசுற மாதிரி கேக்குது, என்ன பத்தியா? ஐயோ அக்கா, உங்களை பத்திலாம் இல்லக்கா, சும்மா நாங்க பேசிட்டு இருந்தோம். கல்ல வந்தா எப்படி மிளகா பொடி போட்டு பிடிப்போமா, இல்ல வந்து உருட்டுக்கட்டை எடுத்து அடிப்போமான்னு பேசிட்டு இருந்தாங்க. வேற ஒண்ணும் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க. ஆஹா, கிழவிக்கு காது சமசார்ப்பா இருக்கடோ. ஏ மீனா, சாப்பாடெல்லாம் கட்டி வச்சிருந்தானே கொண்டாந்தியா? சுமதி சொன்னா பாத்துக்க, அங்க ரயில்வே ஸ்டேஷன்ல விற்கிற பொருள் எதுவும் நல்லா இருக்காதான், வாயிலே வைக்க ஆகாதாமே. எதுக்கு நம்ம போறப்ப வயிற்று கெடுத்துக்கிட்டு? அதனாலதான் எல்லாம் புளிச்சோறு கிளிச்சோறு கட்டி கொண்டாண்டேன். ஏன்னா வேற ஏதாவது சிப்ஸ் கிப்ஸ் ஏதாவது இருந்தா, முறுக்கு ஏதாவது இருந்தா வாங்கிட்டாடா, அங்க இருந்து போகும்போது சும்மா குறிச்சிட்டு சாப்பிடுறதுக்கு. ஏம்மோ எல்லாம் கொண்டாண்டமா தின்னு வச்சு. என்ன ஏன் கூப்பிட்டு வர? பத்திரிக்கை தானே வைக்க போற, நீ அண்ணனும் போக வேண்டியதானே, என்ன ஏன் கூப்பிடுறிய? நான் வீட்டுல இருப்பேன்ல. என்ன மீனா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஊர் முழுக்க அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு தான் இருக்காவ. நான் தான் காதுல போடாம இருக்கேன். ஜாக்கிரதையா நடந்துக்க பாத்துக்க. அதுக்கப்புறம் என் குணம் உனக்கு தெரியும்ல, பாத்துக்க.
என்ன ரெண்டு பேரும் நடுவுல நிக்க வச்சு என்ன மங்கி கேம் ஆடுறிய? உனக்கு என்னமோ வர விருப்பம் இல்லைன்றா, அவ என்னமோ உன்னை பத்தி எனக்கு தெரியாதான்றா. என்னதான் நடக்குது சொல்லுங்களேன் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர்.
இங்க பாருடா, அவகிட்ட நீ எதுவும் சொல்லிக்காத, கேட்டுக்காத சரியா? இவள வந்து சுரேஷ்னு ஒரு பையன் தெரியுமா, உனக்கு பொண்ணு பார்க்க போகும்போது டிரைவரா வந்தால, அவனும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காவ போல. அங்கேயும் இங்கேயும் அலசல் புலசலாம் கேள்விப்பட்டேன். நான் இவகிட்ட எதுவும் கேட்டுக்கல சரியா? நீ அப்படியே இருந்துக்க. இப்ப நம்ம பத்திரிக்கை வைக்க போகும் பாத்தியா, என் தம்பிக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னான். ஒரே பையன் தான் பாத்துக்க. அந்த சொத்து எல்லாம் அவனுக்கு தான் சொந்தம். அங்க போய் பையனை பத்தி அப்படி இப்படி விசாரிப்போம். பையன் பார்க்க நல்லா இருந்தானா பேசி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இவ ஒன்றும் டீச்சரா கிழிச்சு நமக்கு ஒன்றும் காசு கொடுத்துதான் நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு இல்லை சரியா? நம்ம பேரவன் ஆரம்பிச்சிடக்கூடாது.
என்னம்மா சொல்ற? இம்புட்டு விஷயம் நடந்திருக்கா? இதுல என்ன இருக்கு? அந்த பையன் நல்ல பையன் தான், எனக்கு தெரியும். ஆ, ஐயோ, மனசுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே. இப்ப என்ன எந்த உலகத்துல இருக்க? ஆ, ஜாதி இதுன்னு பார்த்துட்டு திரியிறியோ? மண்டையை பேத்து கூட பாத்துக்க. அவ இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளை கண் கலங்க வச்சுட்டுலாம் இருந்தாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். சரி, முதல்ல நம்ம போற வேலையை பார்ப்போம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம். வாங்க, ட்ரெயின்ல ஏறுங்க.
Thanks for வாட்சிங் டியர் வியூவர்ஸ். இந்த வீடியோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் எபிசோட்ல வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.